சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தோழன் ரதன். இந்த வீடியோவில் ஒரு வாழ்த்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரான்ஸில் வாழ்கின்ற மக்களிடம், தமிழ் மக்களிடம் பணம் சேகரித்து இலங்கைக்கு அனுப்பியிருக்கிறார்கள் பிரான்ஸில் இருக்கின்ற யூடியூபர்ஸ். அவர்களை வாழ்த்துகின்ற ஒரு வீடியோவாகத்தான் இந்த வீடியோ அமைய போகிறது. உங்களுக்கு மனசு இருந்தால் அவங்கள நீங்கள் வாழ்த்தலாம், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. அண்மையில் இலங்கையில் இடம்பெற்ற இந்த புயல் மழை காரணமாக கிட்டத்தட்ட 500 தாண்டிய உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் 400க்கு கிட்டத்தட்ட 400 பேர் வந்து தேடப்படுகின்றவர்களாக இருக்கிறார்கள். இன்றும் மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. உயிரோடு மீட்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் இன்றும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படிப்பட்டு இருக்கின்ற இந்த நேரத்தில் எல்லா இடமுமே பணம் சேகரித்து எங்களுடைய உறவுகளுக்காக பணம் சேகரிக்கிறார்கள், பொருள் சேகரிக்கிறார்கள். இலங்கையில் இருந்து கொண்டு செயற்படுகிறார்கள். வெளிநாடுகளில் பிரான்ஸில் தான் இது முதல் தரமாக செயற்பட்டிருக்கிறார்கள். அதாவது பணம் சேகரித்து அனுப்புகின்ற விஷயம் மற்ற நாடுகளில் சேகரித்த மாதிரியான எந்த விதமான ஆதாரங்களும் கிடைக்கவில்லை. பிரான்ஸில் இருக்கின்ற யூடியூபர்ஸ் தங்களால் முடிஞ்ச ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள குறிப்பிட்ட அளவு பணம், அதாவது கிட்டத்தட்ட இலங்கை ரூபாவில் வந்து 1.5 மில்லியன் 15 லட்சம் ரூபாய் பணம் சேகரித்திருக்கிறார்கள். அந்த வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. நானும் இதே நாட்டில் இருக்கிறேன். ஆனால் இவர்களோடு எனக்கு தொடர்புகள் இல்லை. என்ன காரணம் சொன்னால் அவர்கள் ஒரு வேறொரு வழியில் போகிறார்கள். அவர்களை தொடர்பு கொள்வதும் கஷ்டமாக இருக்குது, தொடர்பு எடுப்பதும் கஷ்டமாக இருக்குது. சரி, சந்தர்ப்பம் கிடைத்தா பார்க்கலாம். அந்த சமூக சேவை சம்பந்தமான வீடியோக்கள் எப்படி கஷ்டப்பட்டு பணம் சேகரிக்கிறார்கள் அப்படின்ற வீடியோக்கள் வெளியாக இருக்கின்றன. அதில் ஒரு சில வீடியோக்களை நான் உங்களோட பகிர்ந்து விட்டு இந்த வீடியோ சம்பந்தமாக பேசலாம். வீடியோ பார்த்துட்டு வாங்க.
Magnifique, magnifique.
Merci beaucoup அண்ணா. Merci அண்ணா, merci அண்ணா, merci. உங்களுக்கு இதை தாண்டி உடனே விடிய அனுப்பி போட்டு நான் உங்களுக்கு போட்டு செய்தி வேணாம். ஒன்றும் யோசிக்காதீங்க.
வெள்ளைக்காரங்க.
நான் குண்டியல் வச்சு படைப்பேன் இது.
ஒரே நிமிஷம், அப்பா அப்பா.
இங்கே இந்த மக்கள் கூட, வெள்ளையின மக்கள் கூட இந்த இதுக்கு உதவி செய்யணும். ஸ்ரீலங்கா.
And they have affected the whole.
Thank you very much. Merci beaucoup.
But where are you based?
We are based in Sri Lanka, yes.
No, but for if I want to, because I have like a contact.
These people all are the YouTubers. All are YouTubers.
Okay.
Sri Lankan YouTubers.
Ah, okay.
Yeah.
Social media.
Social media, influencers.
Okay.
We together and we are Yeah, in Paris.
But you're living in Aubervilliers? In La Courneuve?
Yes.
In Paris.
In Paris. All over the Paris.
Ah, okay.
You are from?
Well, I live like 10 minutes from here.
You are from Paris, France or?
Yes. Yes.
Okay. Merci beaucoup.
You're welcome.
Thank you very much.
<laughs> Good luck.
Video பார்த்துருப்பீங்க. ஃப்ரான்ஸில் செம குளிர், மழை பெஞ்சிட்ருக்கு, வெளியில் போக முடியலை. வீட்டை விட்டு வெளியில் இறங்குறேன்னு சொன்னாலே குளிர் குத்துது. ஃப்ரான்ஸ் இருக்கிறவர்களுக்கு தெரியும். அல்லது வந்து வேறு நாடுகள், இப்போ கனடாவிலையும் குளிர் தான். ஆனால் கனடாவின் குளிரை விட ஐரோப்பிய நாடுகள் இருக்கிற குளிர் வேறு. கனடாவில் எவ்வளோ ஐஸ் கொட்டினாலும் வெளியில் போகலாம் வரலாம்னு சொல்கிறார்கள். ஆனால் ஃப்ரான்ஸில் வந்து ஒரு சின்ன குளிராக இருந்தாலும் வெளியில் போக முடியாது, இறங்க முடியாது. வெளியில் இறங்குறேன்னு சொன்னால் அவ்வளோ உடுப்புகள் போடணும். உள்ளுக்குள்ளே வெனியன் போடணும், வெனியனுக்கு மேலே ஷர்ட்டு, ஷர்ட்டுக்கு மேலே ஃபுல் ஓவர், ஃபுல் ஓவருக்கு மேலே ஜக்கெட், ஜக்கெட்டுக்கு மேலே காலத்தில் வந்து துணி எல்லாம் கட்டி தான் போகலாம். இப்போ நான் காருக்குள்ள தொடர்ச்சியாக என்னுடைய வேலை காரில் இருப்பதனால வந்து நான் காரில் ஹீட்டர் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு அளவான ஹீட்டருக்குள்ளே நான் தொடர்ச்சியாக பயணித்து கொண்டிருக்கிறதுனால எனக்கு அது தெரியாது. ஆனால் வெளியில் இந்த காரை விட்டு வெளியில் இறங்கினா தாக்கு பிடிக்க முடியாது. உடனே ஜக்கெட் போட்டுக்கொண்டு தான் இறங்கணும். அப்படி ஒரு குளிரில் இந்த சகோதரங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வருடமும் கெஞ்சி 5 ரூபா, 10 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா அப்படின்ற வகையில் சிறிது சிறிதாக சேகரித்த பணம் கிட்டத்தட்ட 4000 ஈரோ பணம் சேகரித்திருக்கிறார்கள். அந்த சேகரித்த அந்த 4000 யூரோ பணமும் இலங்கைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நேரம், அது நான் நினைக்கிறேன் ஒரு 3 மணித்தியாலங்களுக்குள்ளதான் வரும் நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் அவர்கள் அதை ஒழுங்குபடுத்தியிருந்தார்கள். ஏற்கனவே இது சம்பந்தமான வீடியோ பகிரப்பட்டிருந்தது. அதாவது வந்து நேற்றைக்கு மாலையில தான் இந்த பணம் வந்து சேகரிப்பது சம்பந்தமாக லாக்குர்னே பகுதியில் இந்த பணம் சேகரித்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லி இந்த சகோதரர்கள் சொல்லியிருந்தார்கள். இதில் பரிசில் இருக்கின்ற யூடியூபர்ஸ் எல்லாருமாக சேர்ந்து அவர் ஒரு குடும்பமாக சேர்ந்து அவர்கள் இந்த பணத்தை சேகரித்து அனுப்பியிருக்கிறார்கள். உண்மையில் அந்த பணம் சேகரித்த விதம், அந்த பணத்துக்கான சரியான கணக்குகள், எவ்வளோ பணம் சேகரித்தது அத்தனையும் வீடியோ ஆதாரமாக போட்டிருக்கிறார்கள். 2004ஆம் ஆண்டு இந்த சுனாமி வருகின்ற பொழுது சுனாமிக்காகவும் இப்படியாக பணங்கள் சேகரிக்கப்பட்டது. சேகரித்த பணம் அதனை வைத்துக்கொண்டு உணவகம் துறந்த நபர்கள் கூட இருக்கிறார்கள். இந்த விஷயங்களும் வரலாறாக இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த சகோதரங்கள் இந்த குளிருக்குள்ள இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் 3 மணித்தியாலம் என்று சொன்னாலும் ஒரு மணித்தியாலத்துக்கு 10 ரூபா அவர்களுடைய சம்பளம் என்று பார்த்தாலும் 3 மணித்தியாலத்துக்கு 30 யூரோ பணியாற்றிய அத்தனை சகோதரங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வெளியில குளிருக்குள்ள நாளை தடிமன் வரலாம், காய்ச்சல் வரலாம், இதனால வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் வரலாம். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாது எங்களுடைய தாயகத்தில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சொந்தங்கள் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பாதிப்புக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்களும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு சிறிய பணம் அப்படின்றது இல்லை, 4000 யூரோ அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு பணம். 1.5 மில்லியன் இலங்கை ரூபாவில், 1.5 இலங்கை ரூபாவில் 1.5 மில்லியன் ரூபாய் சேகரிக்கிறது அப்படின்றது வந்து பெரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சமூக ஊடகங்களால் முடியாதது ஒன்றும் இல்லை அப்படின்றதை வந்து இந்த சகோதரர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக சமூக ஊடகங்கள் இப்பொழுது நிறைய இந்த விளம்பரங்கள் இருந்து டிஜிட்டலாக மாறியதன் பின்னர் சமூக ஊடகவியலாளர்கள் தான் அளவுக்கு அதிகமாக மக்களிடம் நிறைய பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அண்மையில இலங்கையில் இடம்பெற்ற இந்த டித்வா புயல் கூட அத்தனை இணைய வசதிகளும் இல்லாமல் போனதால உடனடியாக எல்லாமே சரிவர மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியாமல் இருப்பதாக பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் உடனடியாகவே இலங்கையில் வந்து அந்த டித்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக ஒரு சில மணி நேரங்களே இந்த இன்டர்நெட் இணைய வசதிகள் எல்லாமே மேற்கொள்ளப்பட்டன. காரணம் என்னன்னு சொன்னால் அவ்வளவுக்கு சமூக ஊடகங்கள் இன்று சமூக பொறுப்புடன் ஒவ்வொரு பணியையும் செய்கிறது. சமூக பொறுப்புடன் செய்வது மட்டுமில்லாமல் ஒரு அரசியல் மாற்றங்கள், அரசியல்வாதிகளினுடைய மாற்றங்கள், அது மட்டுமில்லாமல் மக்களிடம் வந்து இந்த பொருட்களை இலகுவாக விளம்பரப்படுத்துவது, பொருட்களை மலிவு விலைகளை விளம்பரப்படுத்துவது, ஒரு செய்தியை இலகுவாக கொண்டு போய் சேர்ப்பது, குயிக்காக வெகு விரைவாக கொண்டு போய் சேர்ப்பது, இப்படியாக பல்வேறுபட்ட விஷயங்கள்ல இந்த சமூக ஊடகங்கள் இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில இந்த சேவை அப்படின்றது, அதாவது வந்து எல்லாருக்குமே உதவி செய்யணுமென்ற மனம் வராது. எல்லாருமே போயிட்டு இந்த குளிருக்கு நின்று உண்டியலேந்தி காசு எடுக்கணும், அதில் காசு சேகரிக்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வர மாட்டார்கள். அதில் நான் நேர இதை வந்து சொல்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, உண்டியல் போய் வச்சு நாங்கள் பிச்சை எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கூட கேட்பவர்கள் இருப்பார்கள். அதை எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் இந்த சகோதரர்கள் தங்களால் முடிஞ்ச வரை எவ்வளவுக்கு எவ்வளவு பணம் சேகரிக்கலாமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பணம் சேகரித்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்குமே தனித்தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும், தனித்தனிப்பட்ட பிஸி லைஃப் இருக்கும். அவர்கள் ஒவ்வொரு இதிலேயும் வந்து அவர்கள் பிஸியாக இருந்திருப்பார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த குளிருக்குள்ள வந்து பணம் சேகரிப்பது அப்படின்றது உண்மையில் மனசார வாழ்த்தணும். வாழ்த்துக்கள் சகோதரர்கள். நீங்கள் எல்லாருமே உங்களை எல்லாருக்குமே என்ன தெரியாது, ஆனால் நீங்கள் உங்களுடைய எல்லாருடைய வீடியோ நானும் பார்த்துட்டு இருக்கேன்னு பார்க்குறேன். நான் இந்த தமிழ் கிழவனாக இருக்கலாம், அல்லது வந்து இந்த KR Krishna இருக்கலாம், அல்லது ஜிபூம்பாவாக இருக்கலாம், சிவமாக இருக்கலாம், இப்படி எல்லாருடைய வீடியோக்களும் அதே மாதிரி பிரான்ஸ் தமிழன் இப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயணிக்கிறீங்க. உங்களோட எல்லாருடைய வீடியோக்களும் அநேகமாக நானும் பார்க்குறேன். நான் என்னுடைய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, இந்த வீடியோ கூட நீங்கள் பார்ப்பீங்களோ தெரியாது. என்னுடைய மனசார உங்களை வாழ்த்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த வீடியோவை ஒரு வாழ்த்து வீடியோவாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதில் உங்களுடைய வீடியோக்கள் எடுத்திருக்கிறேன். அந்த வீடியோக்களுக்கு வந்து உங்களோட அனுமதி கேட்காம எடுத்திருக்கிறேன். ஆனால் அதை ஏற்றுக்கொள்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இந்த ஏற்கனவே பழைய காலங்களில் இடம்பெற்ற இந்த ஒரு சில அசம்பாவிதங்கள், அதாவது பணத்தை இலங்கையில் இருக்கின்ற எங்களுடைய உயிர்கள் உறவுகளுக்காக சேர்த்து விட்டு அந்த பணத்தை சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்காமல் பலர் வந்து விட்டிருக்கார்கள். அதை கடந்து இவர்கள், அதாவது இந்த யூடியூப் சகோதரர்கள் அந்த பணத்தை கலெக்ட் பண்ணதுலேருந்து, அது எப்படி எவ்வளவு காசு சேர்ந்ததுலேருந்து, எவ்வளவு அமௌண்ட் அங்கே போகிறதுலேருந்து, ஒவ்வொரு தாங்கள் எப்படி எப்படி பணத்தை சேகரித்தோம் அப்படின்றதுலேருந்து, எப்படி ஒவ்வொருத்தருடைய பேசினதும் அப்படின்றதுலேருந்து, இந்த இலங்கையினுடைய இந்த புயல் சம்பந்தமாக அல்லது இந்த இயற்கை அனர்த்தம் சம்பந்தமாக அவர்களிடம் அந்த விளங்கப்படுத்தியமையிலிருந்து, அது ஆங்கில மொழியாக இருக்கலாம், பிரெஞ்சு மொழியாக இருக்கலாம், அல்லது வந்து தமிழ் மொழியாக இருக்கலாம், மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த விஷயத்திலிருந்து, அதே மாதிரி இந்த மக்கள் இந்த சகோதரர்களுக்கு உதவி புரிஞ்சு பணம் கொடுத்த அத்தனை சொந்தங்களும் அவர்கள் எல்லாருக்குமே இந்த வேளையில் நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால் ஒரு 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 பயணத்தை மேற்கொள்வது பெரிய விஷயம் கிடையாது. அந்த பயணத்தை சரிவர போகிற பொழுது எல்லாருமே ஒத்துழைப்பு தர வேணும். சில பேர் காசு தர மாட்டோம் என்பார்கள், சில பேர் அடிக்க வருவார்கள், சில பேர் பேசுவார்கள், தகாத வார்த்தைகளால் பேசுவார்கள், முகம் சுளிப்பார்கள், இவங்களை என்ன உண்டியலே எடுத்துக்கொண்டு வாராங்களா அப்படின்னு எல்லாம் சொல்வார். அப்படி என்று அதை தாண்டி எந்தவித முக துதியோ அல்லது முக சுழியல் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லாருமே உதவி செஞ்சிருக்கிறீங்க. உதவி செஞ்சவர்களுக்கும் வந்து இந்த சகோதரர்களோடு நானும் சேர்ந்து உங்களோட எல்லாரையுமே வாழ்த்துவது மட்டும் இல்லாமல், எங்களுடைய தமிழர்கள் மட்டுமல்லாமல் இங்கே பிரெஞ்சு மொழி பேசுபவர்களும் கூட இந்த சகோதரர்களுக்கு வந்து பண உதவிகள் செஞ்சிருக்கிறார்கள். அதுவும் அந்த சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த விஷயங்களில் அவர்கள் பணம், அதாவது இந்த உதவி செய்த சகோதரர்களுக்கு எல்லாருக்குமே நன்றி அப்படி என்ற ஒரு வார்த்தையில் சொல்லிவிட முடியாது. ஆனாலும் வேறு வார்த்தைகள் இல்லை. மனமார்ந்த நன்றிகள். இந்த பயணித்த சகோதரர்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய பணி மேலும் மேலும் வளர நானும் உங்களைப் போல ஒரு சகோதரனாக, உங்களைப் போல ஒரு வலியொலி சகோதரனாக என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். இதில் ஏதாவது மன வருத்தங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் என்னுடைய இமெயிலில் நீங்கள் வந்து என்ன கனெக்ட் பண்ணி இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். குறிப்பிட்ட அந்த யூடியூப் சகோதரர்கள் யாராவது நீங்கள் இந்த வீடியோ பகிர வேணாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னுடைய இமெயிலில் கனெக்ட் பண்ணுங்கள். அல்லது வந்து நீங்கள் இதில் வந்து கீழே கொமெண்டில் போட்டு விட்டீங்கன்னு சொன்னாலே நான் வீடியோ ரிமூவ் பண்ணேன்னு சொன்னால் நான் ரிமூவ் பண்ண பிரச்சனை இல்லை. மற்றபடி இதில் வந்து யாருடைய மனசையும் நோகடிக்காமல் உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும் என்பதற்காக இந்த வாழ்த்தை பகிர்ந்திருக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கின்ற சகோதர சகோதரிகள், என்னோட பயணிக்கின்ற சகோதர சகோதரிகள், இந்த எங்களுடைய இந்த சொந்தங்களுக்கு, இந்த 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 யூடியூப் சகோதரர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய ஆதரவையும் கொடுப்பது மட்டுமில்லாமல் அவருடைய சேனல்களை எங்கேயாவது கண்டீங்கன்னா அவங்கள சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. என்னோடு பயணிப்பது போல் அவங்களோடும் பயணிங்க. அதே மாதிரி அவங்களோடு பயணிக்கின்ற சகோதரர்கள் உங்களால் முடிஞ்சால் எனக்கும் ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த எங்களுடைய இந்த சகோதரர்களுடைய இந்த உதவி செய்கின்ற இந்த மனப்பான்மை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் தாராளமாக எதிர்பார்க்கப்படுகிறது. நல்ல கருத்துக்களாக பகிர்ந்து கொள்ளுங்கள். தவறான கருத்துக்களை எதுவும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நன்றி.